நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஒரு மகத்தான கூட்டணியை உருவாக்கி இந்த கூட்டணியின் சார்பில் மத்திய சென்னை தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இதோ இங்கே நின்று கொண்டிருக்கின்ற முனைவர் சாம் பால் பிஹெச்டி அவர்களை ஆதரவு தந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு முன்பு பேசிய தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் என்னுடைய இனிய நண்பர் மாண்புமிகு திரு ஜெயக்குமார் அவர்களே, கழக மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சத்யா அவர்களே, என்னுடைய சக நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்களே, மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஜெயராமன் ஏழுமலை அவர்களே, மற்றும் அனைத்து கழக நிர்வாகிகளே, அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளே, அனைத்து பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளே, அனைத்து தேசிய முற்போக்கு திராவிட கட்சியின் நிர்வாகிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், புதிய நீதி கட்சி, புரட்சி பாரதம், புதிய தமிழகம், கொங்கு இளைஞர் பேரவை, தமிழ்நாடு கொங்கு முன்னேற்ற கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, என்ஆர் காங்கிரஸ் போன்ற அனைத்து கட்சிகள் நிர்வாகிகள் உள்ளிட்ட மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். இங்கே நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய சென்னை தொகுதி சூளைமேடு பகுதி, நீங்கள் எல்லோரும் நம்முடைய கூட்டணி அதிமுக தலைமையிலான வெற்றி கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நல்ல திட்டங்கள் தொடர வேண்டும், நல்ல உறுப்பினர் உங்களுக்கு வர வேண்டும், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரணியில் நின்று கொண்டிருப்பது ஒரு பண முதலை. அவரிடம் பணம் மட்டும்தான் இருக்கிறது, ஆனால் எங்களிடம் குணம் இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, பண்பு இருக்கிறது, உங்களுக்கு உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. சமீபத்தில் ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன், தயாநிதி மாறன் அவர்கள், திமுகவின் வேட்பாளர், தொகுதியின் வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பேட்டியிலே சொன்னார், நான் போறப்போ பெண்கள்லாம் குடத்தை வச்சு நின்றுட்டு இருந்தாங்களாம்.
இவர் என்னைக்கு பெண்களை கொடுத்து வச்சு நின்னுக்கிறத பார்த்தாரு? இவர் என்னைக்கையாவது இந்த பக்கம் வந்தாரா? தெருவில் நடந்தாரா? உங்களை சந்திச்சாரா? விஜயகுமார் எடுத்துங்க, இப்ப இதுக்கு எம்எல்ஏ, நீங்க கூப்பிட்டா அடுத்த நிமிஷம் வந்து ஓடோடி வந்து நின்னவர் ஐந்தாண்டு காலத்துல. அதுக்கு முன்பு பத்தாண்டு காலம் தயாநிதி மாறன் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த தொகுதிக்கு என்ன செய்தார்? இங்க வந்து உங்கள் குறைகளை கேட்டாரா? அவர் இருப்பதோ போட் கிளப். போட் கிளப்ல அவர் வீடு இருக்கு. ஒரு ஏக்கர்ல வீடு, நினைச்சு பாருங்க, ஒரு ஏக்கர்ல இந்தியாவிலேயே மிக வசதியான மதிப்பு உள்ள வீடு இடம் போட் கிளப். அவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் எல்லோரும் உழைப்பாளிகள், பாட்டாளிகள், தொழிலாளர்கள், அடித்தள மக்கள், பாமர மக்கள், பாட்டாளி மக்கள், தொழிலாளர் மக்கள். அவர் வந்து நீங்க குடத்தை வச்சு நின்னுட்டு பார்த்தாராம். யார்கிட்டயா சொல்றீங்க? சரி, இதுக்கு யாரு காரணம்? அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க தானே ஆட்சி பண்றீங்க, மாத்தி மாத்தி. நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க? நம்ம வேட்பாளர் sam paul அவர்கள் படித்தவர், முனைவர் பட்டம் பிஹெச்டி படிச்சிருக்கிறாரு. உங்களுடைய கஷ்டங்களை நன்கு புரிந்தவர். நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது போன்று நல்ல ஒரு வேட்பாளர். அவரை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆதரவு அளித்து தேர்வு செய்ய வேண்டும். உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வைத்திருக்கின்றார்கள். நம் கூட்டணி மகத்தான கூட்டணி, வெற்றி கூட்டணி. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியிலும் நம்ம கூட்டணி தான் இருக்கு. இன்னைக்கு ஓட்டு வங்கி உள்ள அத்தனை கட்சியும் நம்ம கூட தான் இருக்கு. அதனாலதான் பயத்துல திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஏதோ உளறிட்டு இருக்கார். முதல்ல கொஞ்சம் சாதாரணமா பேசினாரு, அப்புறம் கொஞ்சம் ஆத்திரமா பேசினாரு, இப்ப இன்னைக்கு கோபத்துல பேசுறாரு. நாளைக்கு ஏதோ பிச்சு கிச்சின்னு நடந்துட்டு போக போறாரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, முடிஞ்சிடுச்சு கதை. நம்ம கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற போகுது. விரக்தியின் உச்சத்தில் இருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள். அவர் பேசுறது என்னன்னு அவருக்கே புரியல. திட்டத்தை பற்றியோ முன்னேற்றத்தை பற்றியோ பேச நிறுத்திட்டார், விட்டுட்டார். எங்களை பத்தி திட்டிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அவர் எங்களை பத்தி என்ன வேணா திட்டட்டும், எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா நாங்கள் உங்களுக்கு திட்டங்களை நாங்கள் கொடுப்போம். அவருக்கு திட்டம் தான் தெரியும், நாங்க எங்களுக்கு உங்களுக்கு திட்டங்கள் கொடுக்க தெரியும். அதான் எங்களுக்கும் அவருக்கு வித்தியாசம். தனிநபர் விமர்சனங்கள், என்னை பத்தி பேசுறதும், மருத்துவர் ஐயா பத்தி பேசுறதும், முதலமைச்சரை பத்தி பேசுறதும், மோடி அவர்களை பற்றி பேசுறதும், எல்லாரும் பத்தியும். ஆனா வளர்ச்சி பத்தி மட்டும் பேசுறது கிடையாது.
அதனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே. நம்முடைய மத்திய அரசு சமீபத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள், கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம். கோதாவரி ஆற்றிலே ஒரு ஆண்டிற்கு மூவாயிரம் டிஎம்சி நீர் செல்கிறது. அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி கடலுக்கு செல்கிறது. அதிலிருந்து ஒரு ஆயிரம் டிஎம்சி எடுத்து வந்து தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கின்ற திட்டம் மாபெரும் திட்டம், இந்தியாவிலே பெரிய திட்டம். அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நிதின் கட்கரி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதில் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு இருநூறு டிஎம்சி நமக்கு கிடைக்கும். காவிரியிலே கர்நாடகா நமக்கு கொடுப்பது வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு அஞ்சு டிஎம்சி தான். ஆனால் அதை விட அதிக நீர் கோதாவரியிலிருந்து நமக்கு வருவது இருநூறு டிஎம்சி. ஆண்டு முழுவதும் நமக்கு தண்ணீர் கிடைக்கும். அந்த தண்ணீர் வழியாக வீராணம் ஏரியிலிருந்து சென்னை குடிநீர் தேவைகள் முற்றிலும் உங்களுக்கு அளிக்கப்படும். இது நிரந்தர தீர்வு உங்களுக்கு. எவ்வளோ நிபுணர்கள் வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சிவசுப்பிரமணியம் குழுவெல்லாம் சென்னை அருகில் உள்ள பத்து ஏரிகளை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம், இந்த குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம். ஆனால் அதெல்லாம் செய்ய தவறிய, இதற்கு முன்பு மேயரா இருந்தார் ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சராக இருந்தார், அவங்க கட்சியில முதலமைச்சரா இருந்தாங்க. இதெல்லாம் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுங்கள், எங்களை பற்றி ஏளனம் பேச பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். சரி, நான் கேட்கிறேன், உதயநிதி ஸ்டாலின், அதாவது அடுத்த திமுக தலைவர் உதயநிதி ஸ்டாலின், ஏன்னா அது வரணும், வாரிசா வரணும் இல்ல, அது அவங்க தாத்தா, அப்புறம் அவங்க அப்பா, அப்புறம் இவர், இவர் பிள்ளைங்க, இவர் பேர பிள்ளைங்க எல்லாம் வரணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, என்னன்னு என்னை பத்தி பேசுறாரு, தருமபுரியில இருந்து பேசுறாரு. ஏன் தருமபுரி தொகுதியில அன்புமணி தவிர வேற யாருமே பாட்டாளி மகிழ்ச்சியில் இல்லையா? நான் திருப்பி கேட்கிறேன் தம்பி உதயநிதி அவர்களே, உங்க கட்சியில உங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் இல்லையா? உங்க தாத்தா, உங்க அப்பா, நீங்க, அடுத்து உங்க பிள்ளைங்க, அடுத்து உங்க அத்தை கனிமொழி, உங்க பெரியப்பா அழகிரி, உங்க மாமன் தயாநிதி மாறன், அதுக்கப்புறம் உங்க மச்சான் சபரிஷன். ஏன் இதை தவிர குடும்பத்துல வேற யாருமே இல்லையா? இந்த குடும்பம் தான் ஆக்கிரமிக்கணுமா? உழைச்சவங்களுக்கு வேலை இல்லையாங்க? இன்னைக்கு திமுகவில் சீட்டு கிடைக்கணும்னா அதுக்கு மூன்று தகுதி தான். ஒன்னு, முன்னாள் அமைச்சருடைய பையனா இருக்கணும். ரெண்டு, சாராயம் விற்கணும், சாராய வியாபாரியா இருக்கணும். இல்ல மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும். வட சென்னையில நம்முடைய ஆற்காடு வீராசாமி அவருடைய மகன், மத்திய சென்னையில முரசொலி மாறன் அவருடைய மகன், தென் சென்னையில தங்கபாண்டியன் அவருடைய மகள், தூத்துக்குடியில கலைஞருடைய மகள், கள்ளக்குறிச்சியில பொன்முடி அவருடைய மகன், வேலூர்ல நம்முடைய பணம் மாட்டிச்சு போட்டி போட்டியா, ஏன்னா அவர் திமுக பொருளாளர், பொருளாளர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், அவருடைய மகன். ஸ்ரீபெரும்புதூரும் அரக்கோணத்துல ரெண்டு பெரிய சாராய வியாபாரிகள் நிறைய. அது இல்லாம யாருக்கா சீட்டுனா கோடீஸ்வரனா இருக்கணும், சாதாரண கோடி இல்லை, மிகப்பெரிய கோடி, பதினஞ்சு கோடி கட்டணும், கட்டினாதான் சீட்டு. தருமபுரியில ஒருத்தர், கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் பணம் பக்கத்து வீட்டுல யாரும் தெரியாது அவருக்கு, அவருக்கு கட்டிட்டாரு. கடலூர்ல பார்த்தா பெரிய வியாபாரி. ஏன் உழைச்சவங்களுக்குலாம் உங்களுக்கு உங்க வீட்டுக்கு விட மாட்டீங்களா? நீங்களா எங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, வளர்ச்சியை பத்தி பேசுங்க, திட்டத்தை பத்தி பேசுங்க. அது இல்லாம நாங்க ஏதோ நேற்று சொல்றாரு, எங்களை பத்தி சொல்றாரு, எங்க அம்மா பேர்ல வன்னியர் சொத்துக்களை நாங்க அபகரிச்சிட்டோமா. திருச்செந்தூர்லயா, சிவகாசியிலையா, சிதம்பரத்துலயா, திண்டிவனத்துலயா அந்த மாதிரி அங்க சொத்து இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, எந்த விசாரணைக்கு நான் தயார். நீங்க சிபிஐ கூப்பிடுங்க, எஃப்பிஐ கூப்பிடுங்க, சிபிசிஐடி கூப்பிடுங்க, நீதி விசாரணை கூப்பிடுங்க, யார் வேணா நீங்களே வச்சுக்கோங்க. எங்கேயாவது வன்னிய சொத்துக்களை ஒரே ஒரு சென்ட் நிலம் என் பேர்லயோ எங்க அம்மா பேர்லயோ எங்க அப்பா பேர்லயோ குடும்பத்தை பேர்லயோ யார் பேர்லயோ ஏதாவது இருந்ததுன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கட்டுப்படுத்தல. அப்படி உங்களால நிரூபிக்க முடியலன்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், திமுக தலைவர் பொறுப்புல இருந்து நீங்க ராஜினாமா செய்யுங்க. இதைத்தான் உங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க, புலம்பிட்டு இருக்காங்க அவங்க கட்சியில, அவ்வளோ புலம்பல். ஏன்னா எல்லா மூத்த அமைச்சர்கள் மூத்த நிர்வாகிகள் ஓரங்கட்டப்பட்டாங்க. இன்னைக்கு திமுக கட்சி நடத்துவது ஸ்டாலின் அவர்கள் கிடையாது, நாலு சின்ன பசங்க.
உழைச்சவங்கெல்லாம் ஓரம் கட்டப்பட்டு பாவம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நாலு சின்ன பசங்க தான் சீட்டு கொடுக்கறது, வாங்கிறது, கொடுக்கறது, அங்கங்க கொடுக்கறது. இதுதான் எழுபது ஆண்டு கால கட்சி திமுக. அண்ணா அவர்கள் தொடங்கிய கட்சி. அண்ணா என்ற ஒரு மாமனிதர் அவர். அவரை போன்ற ஒரு தலைவர் திறமை தமிழ்நாடு பிறக்க மாட்டார். பிறகு கலைஞர் நடத்தினார். இப்ப பாவம் இவர்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. இவருக்கு என்ன பிரச்சனைனா, இவருக்கு சுயமான சிந்தனைகள் இல்லை. யார் சொல்றதா கேட்டுட்டு இருக்கிறார். ஒரு தலைவர் என்றால் யார் எல்லா சொல்றதும் கேட்கணும், தான் முடிவு பண்ணணும். அதான் தலைவர் தலைமை பண்பு. இவர் வரவங்க போறவங்க எல்லாம் பேசிட்டு சொன்னா அப்படியா அது பேசிக்கிற ஒரு சின்ன துண்டு சீட்டு ஒன்று வச்சுப்பார். இவ்வளவு காலமா நான் இப்படி நான் பேசுனது கிடையாது. நீ பேசுனது பார்த்துருப்பீங்களா? நான் இவ்வளவு காலமா நான் பேசுறது எல்லாம் வளர்ச்சி, நீர் மேலாண்மை, கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், வேளாண் துறை. ஆனா இன்னைக்கு பேச நிர்பந்தம் எனக்கு. அவர் மாட்டும் பொய்ய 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 பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அந்த தெருவில் பேசுவாங்க பார் பேச்சாளர்கள், அப்படி ஆயிட்டார் அவரு. அவரு பாவம், அவர் பார்த்து எனக்கு பார்த்தாலே பாவமா இருக்குது. ஏன்னா அது அது சொல்ற அதெல்லாம் பாவம் பார்க்காதீங்கன்னு சொல்றாரு. என்ன பண்ணுறது, அப்படி ஆயிட்டார். ஏன்னா அந்த அவர் கிடையாது, அவர் அந்த தலைவர் பொறுப்புல, இந்த கட்சியினுடைய தலைவர் அப்படி இருக்கணும். எப்ப பார்த்தாலும் பொய்ய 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 பேசு. இது எப்படிதான் மேட்டூர்ல கொஞ்சம் பேசணும் நான். ஆ இதுதான் வந்துக்கிறேன் நான். ஆமா, ஏன்னா இவ்வளோ நாளாக கொஞ்சம் அமைதியா இருந்தேன். சரி நம்ம மாட்டு வேலையை ஓட்டு கேட்டுட்டு இருப்போம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளை விட மாட்டார். இப்போ அதிமுக பத்தி பேசுறது இல்லையா ஸ்டாலின்? பாட்டாளி மக்கள் கட்சி தான். என்ன பிரச்சனைனா, என்ன கோபம்னா, நாங்க அவங்க கூட வரல. அதான் அதான் ஒரே கோபம். நாங்க வந்திருந்தோம்னா சமூக நீதி கட்சி மிகச்சிறந்த கட்சி, ஐயா மருத்துவர் அப்படின்லாம் பேசியிருப்பாரு. இப்போ ஐயா ஐயாவை பத்தி தாறுமாறா என்னென்ன. அன்னைக்கு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வண்டலூர் பொதுக்கூட்டத்துக்கு வரையிருந்தார்கள். அந்த பொதுக்கூட்டத்தில் மோடி அவர்கள் பேசுகிறார், one of the most senior politicians in Tam in the country, இந்தியாவிலே மிக மூத்த அரசியல் தலைவர் என்று நம்முடைய பாரத பிரதமர் ஐயாவை பற்றி பேசுகிறாரு. ஆனால் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தரகுருவான வார்த்தை எல்லாம் சொல்ல வெளியில சொல்ல முடியல. ஏன் ஸ்டாலின் அவர்களே, சரி அப்படி பேசணும்னா வாங்க விவாதம் பண்ணுவோம், ஒரே மேடை போடுங்க, ரெண்டு பேரும் ஒரே மேடை போடுங்க, நானும் வரேன், நீ உங்க மேடையிலே நீங்க போடுங்க, நான் வரேன், விவாதம் பண்ணலாம். தமிழ்நாட்டில் நீங்க என்ன செஞ்சீங்க, இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க, நான் தயாரா இருக்கிறேன், நான் உங்களை நாலு வருஷமா கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவருக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை விவாதம்னு நினைக்கிறேன். நான் இது வந்து ஒரு விமர்சனமா சொல்லல, ஆரோக்கிய அரசியல நான் சொல்றேன். ஒரு விவாதம் பண்ண நான் அவர்கிட்ட நான் நிறைய கத்துப்பேன், என்கிட்ட அவர் ஒன்றும் கத்துக்கிறது ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நான் விவாதம் நான் கூப்பிடுறேன். நான் இப்படி வளர்ச்சியை பேசுறதை விட்டுட்டு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், இவர் தான் காவேரியை தீர்க்க போறாராம். இந்த காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். அது எப்படின்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்ட ஒப்பந்தம் அது. அது எழுபத்தி நாலுல புதுப்பிக்கல. அப்ப கலைஞர் ஆட்சி. அந்த புதுப்பிக்காத காரணத்தால் தான் அந்த ஒப்பந்தத்தின்படி நமக்கு இப்போ தண்ணீர் கிடைக்கல. ஒன்று. அடுத்தது, அங்கே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா காவிரி படுகையில ஒரே ஒரு அணை தான் இருந்தது, கே ஆர் எஸ் அணை, கிருஷ்ணராஜ சாகர் அணை. அந்த அணையுடைய கொள்ளளவு நாற்பத்தி ஐந்து டிஎம்சி. அந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்டப்பட்ட அணை மேட்டூர் அணை. மேட்டூர் அணையுடைய கொள்ளளவு தொண்ணூத்தி மூணு டிஎம்சி. என்னடா காவிரிக்கும் சென்னைக்கு என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? சென்னையில முக்கியமா வர குடிநீர் பிரச்சனை காவிரி தான் கொடுக்குது. அந்த காவிரி தண்ணியுடைய வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரே அணை நாற்பத்தஞ்சு டிஎம்சி கிருஷ்ணராஜசாகர் அணையில இருந்தது. அதுக்கு மேல தண்ணி வந்ததுன்னா எல்லா தண்ணியும் வழிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்தது. இதுக்கு முன்பு இடையில என்ன பண்ணிட்டார் கலைஞர் அவர்கள், முதலமைச்சராக வந்த நேரத்தில் கர்நாடகாவில் நாலு புதிய அணையை கட்டிட்டாங்க. இவர் அனுமதி கொடுத்தார் கட்டிக்குங்க. கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி, சொர்ணாவதி, இந்த நாலு அணை பிளஸ் கேஆர்எஸ் அணை, ரெண்டு ஐந்து அணைகளுடைய கொள்ளளவு மொத்தம் இன்னைக்கு நூத்தி நாலு டிஎம்சி ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சு டிஎம்சியா இருந்தது, நூத்தி நாலு டிஎம்சி இன்னைக்கு இருக்கு. அதனால நமக்கு தண்ணி அங்க கர்நாடகாவில் வரத்தில்லை. இதற்கு காரணமே கலைஞரும் திமுக அவர்கள். போராட்டம் வந்தது தமிழ்நாட்டில். அப்போ வழக்கு போட்டார் கலைஞர், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். அவ்வளோ நீங்க எல்லாம் போராடினீங்க மக்கள். பிறகு இந்திரா காந்தி கலைஞர் அவர்களை மிரட்டிட்டாங்க, போட்டினா ஓமலன வழக்கு போட்டு சர்க்காரிய கமிஷன் போட்டு மிரட்டி விட்டாங்க. பிறகு நேரா போட்ட வழக்கை, உச்சநீதிமன்றத்தில் போட்ட வழக்கை திரும்ப பெற்று தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தது திமுக தான். எவ்வளவு பெரிய துரோகம் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே அந்த ஒரு செயல்ல தான்.
இவர் வந்து காவிரி பிரச்சனை தீர்க்க போறாராம். இப்ப இவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது ஒவ்வொன்றும் முரண்பாடான செய்திகள் தான். இவர் வந்தார்னா நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவாராம். இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும் தான். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு கூட்டணியில இருந்த நேரத்தில், திமுக காங்கிரஸ் கூட்டணியில மத்தியில் இருந்த நேரத்தில் அப்பதான் நீட்டு தேர்வே வந்தது. இவங்க கொண்டு வந்தாங்க நீட்டு தேர்வை, அதை எதிர்த்து இவர் போராடுவாரா, அடுத்து வந்தோடனே இவர் ரத்து பண்ணுவாரா? காவிரியில ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு ஸ்டாலின் தான் கையெழுத்து போடுறாரு. இப்ப அதை எதிர்த்து அவரே போராடுவார் போராடுவாரா? ஸ்டெர்லைட் நிறுவனத்தை கலைஞர் தான் ரிப்பன் கட் பண்றார், திறந்து வைக்கிறார் ஸ்டெர்லைட்டை. அது விரிவாக்கம் செய்யறதுக்கு ஸ்டாலின் அதுதான் அனுமதி கொடுக்கிறார். ஆனா இப்போ ஸ்டெர்லைட் எதிர்த்து இவங்களே போராடுவாங்களாம். அரசு ஊழியர்கள் பிரச்சனை இன்னைக்கு அதுக்கு மூல காரணமே திமுக தான். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் அதை புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் சார்பில் ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரு. யாரையா ஏமாத்துறீங்க? தமிழ்நாடு மக்கள் என்ன முட்டாள்களா? ஒன்றும் தெரியாதவங்களா? நீங்க ஏதோ பொய்ய பேசுவீங்க, ஏதோ பேசுவீங்க, கை தட்டிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக கிடையாது. மக்கள் எல்லாம் தெளிவானவர்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மிக தெளிவானவர்கள். எல்லாம் கையில போன் வச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, ஏமாத்த முடியாது. எல்லாம் நீங்கள் மக்கள் சிந்திக்க சிந்தியுங்கள், நல்ல ஒரு தீர்ப்பை கொடுங்கள். இந்த தொகுதியின் வேட்பாளர் sam paul படித்தவர், பண்புள்ளவர், உங்களோடு தோளோடு தோள் வந்து நின்று உங்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சேவகனாக sam paul இருப்பார்கள். ஆனா தயாநிதி மாறன் அப்படி முடியுமா? முடியவே முடியாது. அவர் பார்க்க முடியும்னா நீங்க போட் கிளப் போகணும். போட் கிளப் யாராவது பார்த்திருக்கீங்களா? உள்ள விட மாட்டான், அந்த தெருவிலே உள்ள விட மாட்டான். இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் வீடு இருக்கு. இந்த காம்பவுண்டே பத்து பதினஞ்சு அடி இருக்கு. கான்ட்ரிபியூட்டர். அப்படி தயாநிதி மாறன் அவர்களை நீங்க யாரும் அணுக முடியாது, பார்க்க முடியாது, பேச முடியாது, கிட்ட கூட போக முடியாது. அது மட்டும் இல்ல, சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த பிஎஸ்என்எல் வழக்கு வந்து இந்த வழக்கை இன்னும் நான்கு மாதத்திலே முடிக்க வேண்டும் என்று கீழ் நீதிமன்றத்திலே ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதை நீங்கள் மனதிலே வையுங்கள். இன்னும் நான்கு மாதத்தில் அந்த தீர்ப்பு, அந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று.
என்ன நடக்கும் அப்பா? அதனால நீங்க யாராவது தப்பி தவறி தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாலு மாசத்துல மறுபடியும் தேர்தல் வரும். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். நம்முடைய அமைச்சர் சொன்னது போன்று நாடாளுமன்றத்திலே அந்த கான்ட்ரிபியூட்டிங் ஸ்கீம், பென்ஷன் ஸ்கீம் அது வந்தப்போ இவர்கள் தான் அதற்கு ஆதரவு அளித்தார்கள். இப்பொழுது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை ஆட்சியில் இருந்தவர்கள். அன்றிலிருந்தே இந்த பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற நேரத்திலே நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த பிரச்சனை ஏன் தீர்க்கவில்லை? இப்பொழுது ஏதோ முதலை கண்ணீர் வடித்து நாங்கள் அதை தீர்ப்போம். என்னத்தை தீர்ப்பீங்க நீங்க? ஆரம்பிச்சதே நீங்க தானே, கிள்ளி விட்டுதே நீங்க தானே. இப்ப ஆட்டோன்னு சொல்லி தொட்டில்ல. இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அரசு ஊழியர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். முதலமைச்சர், துணை முதலமைச்சருடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். உங்கள் மீது அந்த போராட்ட நேரத்தில் ஒழுங்கு நடவடிக்கை அதை நிச்சயமாக ரத்து செய்ய நாங்கள் ஏற்பாடு செய்வோம். அது உறுதி, உறுதி, உறுதி. இது மட்டுமல்ல, உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வழங்க பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கும் நிச்சயமாக நல்ல முடிவு வரும். நீங்கள் திமுக பேசுகின்ற வார்த்தைகள் நம்பாதீர்கள், அது வெறும் வெற்று வார்த்தைகள். ஆமா, அதனால அதில் நீங்க நம்பிட்டு நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுற, அவங்களை வேலை செய்யற அப்படிலாம் சொன்னீங்கன்னா நிச்சயமா நடக்க போவது கிடையாது. அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசுவது என்னன்னா, இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றவுடன் அடுத்த நாள் இந்த ஆட்சியை கலைப்போம். அதுலதான் ஏதோ ஒரு கனவுல இருக்கிறார், துடிச்சிட்டு இருக்கிறாரு, எப்படா எப்படா எப்படா. நிச்சயமா வரப்போறது கிடையாது. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல திட்டங்கள், நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போன்று நல்ல திட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டும். இங்கே சென்னையில் உள்ள மெட்ரோ ரயில் இன்னும் இந்த பக்கம் தாம்பரம் போனோம், இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் போனோம், இந்த பக்கம் மீஞ்சூர் போனோம், இந்த பக்கம் மகாபலிபுரம் போனோம், ஒவ்வொரு பக்கமா நான்கு திசையில இப்படி எப்படி போயிட்டு அதை நிச்சயமாக இதை ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி செகண்ட் ஃபேஸ். இதெல்லாம் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுகின்ற திட்டம் இது. ஸ்டாலின் உடனே நாங்க தான் மெட்ரோ, நாங்க தான் மெட்ரோ. ஐயோ, லண்டன் மெட்ரோ, லண்டன் மெட்ரோ நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு.
மாஸ்கோ மெட்ரோ தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு. அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க. உங்க காலத்துல அதையும் நடைமுறை நடைமுறைப்படுத்த அதிமுக தான். இப்பதான் அப்போ வந்து முதல்ல என்ன எட்டு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர், எட்டு கிலோ கல்கத்தால முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மெட்ரோ வந்துருச்சு. என்னமோ மெட்ரோ மெட்ரோ மெட்ரோன்னு இப்பதான் நடக்குது, வேலையை நடக்குது, விரிவாக்கம் எங்க பார்த்தாலும் நடக்குது. இதெல்லாம் நல்ல திட்டங்கள் தொடர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் sam paul அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.